இன்றைய கடந்த ஒரு வாரங்களாக காசாவை பற்றிய விவகாரங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா முழு உலகமுமே இதை பற்றி தான் பேசுகிறது. குறிப்பாக அமெரிக்கா இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பல பல்கலைக்கழகங்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் தற்போது காசா ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் உச்சம் தொட்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலோடு தொடர்பு வைப்பதை, இஸ்ரேலுடனான டையப்போடு ஒர்க் பண்ணுவதை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் தற்போது உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இருநூற்று ஐந்தாவது நாளாக காசாவிலே யுத்தம் நடைபெற்று வருகிற நேரத்தில் தற்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இக்கட்டு தான் இந்த மாணவர்கள் போராட்டம் என்பது. இன்றைய தினம், அதாவது இருநூத்தி ஐந்தாவது நாளான இன்றைய தினம் வாஷிங்டனிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்வை பொறுத்தவரையில் அது ஒரு விருந்துபசார நிகழ்வு. அதற்கு வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஹில்டன் ஹோட்டலில் தான் அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. பொதுவாக ஹில்டன் ஹோட்டலுக்கு யார் வந்தாலும் அவர்கள் முன்வாசலாகத்தான் எந்த நிகழ்வுக்கும் கலந்து கொள்வார்கள் என்பதை தாண்டி ஒரு ஜனாதிபதி வந்தார் என்றால் அவர் எப்படி வருவார், அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கும், அவர் பின்வாயல் வழியாக ஒளித்து ஓடுகிற ஒரு நிலை இருக்குமான்னா கண்டிப்பாக எந்த நாட்டிலும் இருக்காது. எந்த ஒரு சாதாரண ஒரு பவரை கொண்ட நாட்டில் கூட அப்படி நடக்காது என்கிற நிலையில் இன்றைய தினம் குறித்த நிகழ்வுக்கு ஹில்டன் ஹோட்டலில் கலந்து கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஹோட்டலின் பின்வாயல் வழியாகத்தான் உள்ளே நுழைகிற அளவுக்கு ஹோட்டலுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடுமையான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அவர் கலந்து கொண்ட ஹில்டன் ஹோட்டலிலே தொங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன கொடியைத்தான் நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்கிறீர்கள். பாலஸ்தீனத்தினுடைய பிளாக முழுவதுமாக ஹோட்டல்ல தொங்க வைத்திருந்தார்கள் அமெரிக்க ஜனாதிபதி வரும்போது. அதை தாண்டி அங்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்கிறீங்க. வீதிகளில் மாணவர்கள் தூங்கிக் கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிற காட்சி இப்படியெல்லாம் அங்கே நடக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிற காட்சிகள் இது. அதே நேரத்தில் இங்க நீங்க பார்க்கலாம், குறித்த ஹோட்டலுக்கு முன்பதாக நடைபவனியாக மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு எதிராகவும் அமெரிக்க பத்திரிகையாளர்களுக்கு எதிராகவும் அவர்கள் அங்கே போர்டுகளை கையிலே ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்திலே நடைபெறக்கூடிய சம்பவங்கள். காசாவிலே பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிற காட்சிகளைத்தான் அவர்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஜோ பைடன் கலந்து கொண்ட ஹோட்டல் இதுதான். இந்த ஹோட்டலிலே நடைபெறுகிற நிகழ்ச்சி என்னன்னு கேட்டா அமெரிக்காவினுடைய பத்திரிகையாளர்களுக்கான விசேட ஒரு நிகழ்ச்சி இது. அமெரிக்க அரசு தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் ஓ அரசாங்கம் எதிர்க்கட்சி என்று பலரும் செய்கிற ஒரு நிகழ்ச்சி. இதிலே இன்றைக்கு அரசாங்கம் சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி என்பதால் ஜோ பைடன் கலந்து கொள்கிறார். அதனால் தான் அங்கிருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்தி, போராட்டத்தின் போது வெளியிலே காசாவில் கொல்லப்பட்டிருக்கிற அந்த பத்திரிகையாளர்களுடைய பெயர்கள் அடங்கிய ஜாக்கெட்டுகளை வெளியிலே வைத்திருக்கிறார்கள். இங்க போட்டு பரத்தி வைத்திருக்கிற காட்சிகள் நீங்க பார்க்க முடியும். இந்த அதாவது பாலஸ்தீன கூஃபியாவை அணிந்து கொண்டு இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிற காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே சிஎன்எனுக்கு எதிராக சிஎன்என் செய்கிற பொய்ச் செய்திகள், வெளியிடுகிற பொய்ச் செய்திகளுக்கு எதிரான பதாதைகளை எல்லாம் அவர்கள் ஏந்தி கொண்டிருக்கிற காட்சிகளையும் நாம் பார்க்க முடியும். இப்படி ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் அமெரிக்கா முழுவதும் நடந்து வருகிறது. பல பேரை அவர்கள் கைது செய்திருந்தாலும் அந்த கைதுகளையும் மீறி மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம் தற்போது அமெரிக்காவை தாண்டி ஆஸ்திரேலியா, ஜெர்மன் என்று பல நாடுகளிலும் வியாபிக்கிற அதே நேரம் தற்போது மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம் கனடாவிலும் வியாபிக்க ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இது கனடாவிலே மாணவர்கள் யூனிவர்சிட்டிக்கு உள்ளே முகாம்களை அமைத்து தங்கிக் கொண்டு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டம் நடத்துகிற காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்படி உலகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பல பல்கலைக்கழகங்களும் களத்திற்கு வந்திருக்கிறது. எனவே அல்லாஹ்வினுடைய உதவியால் பாலஸ்தீன மக்கள் தனிமைப்படுத்தப்படவில்லை, காசா மக்கள் தனிமைப்படுத்தப்படவில்லை. அவர்களுக்காக உலகம் முழுவதும் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் குரல் எழுப்புகிறார்கள் என்கிற செய்திகளை தொடர்ந்து நாம் பார்க்க முடிகிறது.